நம்ம தந்தை பெரியார் குறித்து அஹ், நாம் தமிழர் அஹ், கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பெண்ணியம் குறித்து பேசியதா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி?
இல்லை, தந்தை பெரியாரை விட அதிகமாக பெண்ணியம் பற்றியும் பெண்கள் உரிமைகளை பற்றியும் பேசிய ஒரு தலைவரை, ஒரு மனிதரை, ஒரு சிந்தனையாளரை நீங்கள் பார்க்க முடியாது. பெண் ஏன் அடிமையானாள் என்பதை படித்து பார்த்தாலேயே பெண்ணியத்தின் கருத்துக்களின் உச்சத்திலே தொட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால தந்தை பெரியாரை விமர்சிச்சாதான் தொலைந்து போய் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய அரசியல் முகவரிக்கு தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, தலைவர் கலைஞரை விமர்சிச்சாதான் வந்து அவங்களுக்கு மறுபடியும் தொலைக்காட்சிகள் வந்து அவங்க முன்னாடி கொண்டு போய் மைக்கை நீட்டுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய அரசியல் அடையாளங்களை தொலைந்து போன தன்னுடைய விலாசங்களை தேடி பொறுக்கி எடுப்பதற்காகத்தான் வந்து இவங்கெல்லாம் வந்து தந்தை பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல தந்தை பெரியார் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் பெண் விடுதலை பற்றி என்ன பேசியிருக்கிறார், எந்த இடத்திலே எதை அவர் பேசியிருக்கிறார், இவங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் தனியா எடுத்து வச்சுக்கிட்டு தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசுறதே வந்து ரொம்ப தப்பு. அவர் எந்த சூழலிலே எந்த இடத்திலே எதை சொல்லி இருக்கிறார், எதை புரிய வைப்பதற்கு அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறதுக்கு கூட வந்து தகுதி இல்லாத சில பேர் தந்தை பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க நாங்க தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்களும் தொடர்ந்து வைக்கக்கூடிய விமர்சனத்தை இன்னைக்கு அவருக்கு சப்போர்ட்டா யார் வராருன்னு பார்த்த உடனேயே நமக்கு வந்து யாரோட பி டீம், யாருக்காக அவங்க இத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, யாரை முன்னிறுத்துவதற்காக அப்படிங்கறது நமக்கு தெல்ல தெளிவா புரிஞ்சிருச்சு. திராவிட இயக்கத்தை, திராவிட மாடலை, திராவிட கருத்துக்களை எதிர்த்து தான் ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து சங்கமித்து சங்கிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால அது நமக்கு இன்னைக்கு மிக தெளிவாக புரிந்து விட்டது. தந்தை இன்னைக்கு மைக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுறவங்க எல்லாம் முன்ன புரிஞ்சுக்கணும், இது தந்தை பெரியார் அவர்கள் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய உரிமை, தந்தை பெரியாரால் தான் அந்த மேடையே அவங்களுக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசட்டும்.
மற்ற தலைவர்களோடு, அதாவது பெரியாரோடு, அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களோடு ஒப்பிட்டு வேற பேசுறார். அவங்க பண்ணாதெல்லாம் பெரியார் பண்ணிட்டாராங்கிற மாதிரிலாம் பேசுறார். இதை எப்படி பாக்குறீங்க?
தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் இருந்திருக்கக்கூடிய அந்த உறவு என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புரிதல் என்ன, அவங்க வந்து இணைந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் தெரியாத உண்மையிலேயே ஒரு கண்டெம்பரரி ஹிஸ்டரி என்னன்னே புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இன்னைக்கு அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வருத்தமான ஒன்று.
நன்றி. Thank you.